காமச்சுவை பெறப்போ இந்த மகளிர்லாம் கொஞ்சம் இருக்காங்க ஆனா அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன் அதுல ஒரு இடத்துல சொல்லுவோம் சொல்லாம ராமகிருஷ்ணன் அதுல சொல்லுவோம் ஒருத்தன் தப்பா நினைச்சுக்காதீங்க மகளிர் ஒரு விலை மாதவின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான் போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது நீ பாத்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது அவனுக்கு ஒன்றும் புரியல அவன் பணம் எவ்வளோ அஞ்சு குடு பத்து கூடுன்னு கேட்டான்னா ரைட்டு என்னடா இங்க வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை வீட்டுக்கு நம்மள வந்து சைவமா வைணவமான்னு கேக்குறாங்க அப்படின்னு கேட்டான் அந்த அம்மா சொல்லிச்சான் இன்னும் ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான் ஒன்றும் இல்லை சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி நிச்சான் ஒன்னும் புரியல சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி ஒண்ணும் புரியல என்னவா சொல்ற இது நான் அது தெய்வம் இதுதானே அதுல என்ன இருக்கு அப்படின்னு இல்ல சைவம்னா படுத்துக்கிறது வைணவம்னா நின்னுகினுங்கிறது நின்னுகினா அஞ்சு படுத்தா